உலக தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் venkee_rathinam. வணக்கம் சார்.
வணக்கம். உங்களுக்கும் முதல்ல வாழ்த்துக்கள். அந்த நெறியாளர் வேற யாரும் இல்லை, நேயர்களுக்கு சொல்லிக்கிறேன், என்னோட பொண்ணு தான்.
இன்றைக்கு தமிழக முதலமைச்சரோட பிறந்த நாள். அவருக்கு பல குடும்பத்தினர் வாழ்த்து சொல்றதா அவரே சொல்லிக்கிறாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம இன்றைய இளைஞர்கள் அவரை அப்பான்னு சொல்றதா அவரே சொல்லிக்கிறாரு. இதை பத்தி நீங்க உங்களோட கருத்து என்னன்றதை சொல்லுங்க.
அதாவது ஸ்டாலின் அவர்களை வந்து இன்னைக்கு எல்லாரும் நீங்க நினைக்கிற மாதிரி அப்பான்னு கூப்பிடுறாங்க. இருக்கக்கூடிய ரெண்டு கோடி குடும்பங்கள், மகளிர் உரிமை தொகை வாங்கக்கூடிய குடும்பங்கள் எல்லாமே வந்து எங்களை வாழ்த்துது அப்படின்னு சொல்லி அவர் பெருமையோட பேசிட்டு இருக்கார். அப்பா இல்லையா, அப்புறம் அப்பா பிள்ளைகள் வாழ்த்தி தானே ஆகணும். ஆனால் அந்த ரெண்டு கோடி குடும்பங்கள் அப்படின்னு சொல்றாருல, அதுல நிறைய மாற்று கருத்து அப்படிங்கிறது இருக்கு. ஏன்னா இப்போ ரேஷன் அட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு கோடி குடும்பங்களுக்கு நெருக்கி மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு ஒரு கோடி குடும்பங்களுக்கு கொடுக்கவே படலை. அப்போ அந்த ஒரு கோடி குடும்பங்கள் அப்படிங்கிறது உங்களை வாழ்த்தாது. அதனால மொத்தமாக ரெண்டு கோடி குடும்பங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கிரெடிட்டாக எடுத்துக்க முடியாது. அதில் ஒரு கோடி குடும்பங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கழிச்சிடணும். அப்போ மீதி ஒரு கோடி குடும்பங்கள் வாழ்த்துதா அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேட்கலாம். கூட்டுறவு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்னு அறிவிச்சிங்க. நாற்பத்தெட்டு லட்சம் குடும்பங்கள் வந்து கூட்டுறவு வங்கிகளில் நகைகளை அடகு வச்சிருக்காங்க. நம்ம உதயநிதி சொன்னார்ல, நகைலாம் இருக்கா வீட்டில், எல்லாரும் கொண்டு போய் அடகு வச்சிருங்க, நாங்கள் வந்தோம்னா அப்படியே அள்ளி கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்துருவோம் உங்கள் நகையை. இதை நம்பி ஏகப்பட்ட குடும்பங்கள், அவன் பேசாமல் நகையை பேங்கில் வச்சுட்டு வீட்டில் வச்சுருந்துருப்பான், அதையும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் பேங்கில் வைங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்படியே நகை கடனை அறுத்து தள்ளிடுவோம் அப்படின்னு வாயாலேயே வடை சுட்டிங்க. இதை நம்பி எல்லாரும் கொண்டு போய் நகை அடகு வச்சுட்டு வச்சுட்டாங்க. இப்போ நாற்பத்தெட்டு லட்சம் குடும்பங்களில் முப்பத்தஞ்சு லட்சம் குடும்பங்களுக்கு நகைக்கடன் அப்படிங்கிறது தள்ளுபடி பண்ணப்படலை. அப்போ ஏற்கனவே ஒரு கோடி குடும்பம் வந்து அந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்காததால உங்களை வாழ்த்தலை. மீதி இருக்கிற ஒரு கோடியில் இந்த நகைக்கடன் பிரச்சனையில் ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் குடும்பம் உங்களை வாழ்த்தலை. அப்போ மீதி அறுபத்தஞ்சு லட்சம் குடும்பம் இருக்கு, அது வாழ்த்துதா அப்படின்னு கேட்குறீங்களா? அதுவும் இல்லை. காரணம் இருக்கு. நம்ம ஒன்றும் சும்மா வந்து இப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பிறந்த நாளே அவரை போய் நாம திட்டணும், நமக்கு அவருக்கும் பங்கு பிரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லலை. இப்போ மீதி அறுபத்தஞ்சு லட்சம் குடும்பம் இருக்கா? இந்த அறுபத்தஞ்சு லட்சம் குடும்பத்தில் பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் அமல்படுத்துவோம் அப்படின்னு சொன்னீங்க. நீங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தவே முடியாது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டோட நிதிநிலை அப்படிங்கிறது எந்த லட்சணத்தில் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப இயல்பாகவே தெரியும். பழைய ஓய்வூதிய திட்டம் பண்ணவே முடியாது, இருக்கிற அதிகாரிகளுக்கே சம்பளம் கொடுக்கறதுக்கு பணம் பத்தலை. அப்போ பழைய ஓய்வூதிய திட்டம்னு ஏமாத்திட்டீங்க. அதில் ஒரு பதினஞ்சு லட்சம் குடும்பம் இருக்கு, அது உங்களை வாழ்த்தலை, மண்ணாரி தான் விட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த பதினஞ்சு லட்சத்தையும் நீங்கள் இப்போ கழிச்சு தான் ஆகணும், வேற வழி இல்லை. ஒரு கோடி போச்சு, முப்பத்தஞ்சு லட்சம் போச்சு, இதில் ஒரு பதினஞ்சு லட்சம் போச்சு. அப்போ ஒன்றரை கோடி குடும்பம் அப்படிங்கிறது உங்களை வாழ்த்தலை. இப்போ மீதி ஐம்பது லட்சம் குடும்பம் இருக்கு.
இந்த ஐம்பது லட்சம் குடும்பத்தை கணக்கு பார்த்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாங்க வந்தா நீட் தேர்வை ரத்து செஞ்சிருவோம், நீட் தேர்வு அப்படின்னு ஒன்று இருக்கவே இருக்காது, கல்வி கடனை தள்ளுபடி செஞ்சிருவோம், இப்படி வாயாலேயே வடை சுட்டு மாணவர்களை ஏமாத்தியாச்சு. இன்னைக்கு வந்து நீட் தேர்வு தள்ளுபடி பண்ண எங்கப்பா ரகசியம் இருக்குன்னீங்களா? நாங்கள் தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்துவோம். அதிமுக ஆட்சியிலையும் சட்ட போராட்டம் தானே நடந்தது. என்ன சொல்ல போனா அதிமுகவினர் வழக்கு போட்டு தான் இந்த நீட் தேர்வு அப்படிங்கிறத மூணு வருஷத்துக்கு மேல தமிழ்நாட்டுக்கு விலக்கு வாங்கி வச்சிருந்தாங்க. அப்புறம் உச்ச நீதிமன்றம் வேற வழியே இல்லை அப்படிங்கும்போது அதை அமல்படுத்த வேண்டியதாகி போச்சு, வேற வழி இல்லை. இப்ப நீங்க நாங்க வந்தா ரகசியத்தை அப்படியே கிழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை ஏமாத்திட்டீங்க. கல்வி கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லி மாணவர்களை ஏமாத்தியாச்சு. இதுல ஒரு நாற்பது லட்சம் மாணவர்களோட குடும்பம் உங்களை சாபம் விட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப மீதி இருந்த ஐம்பது லட்சத்துலயும் நாற்பது லட்சம் குடும்பம் போயிடுச்சு. இப்ப மீதி இருக்கிறது பத்து லட்சம் குடும்பம் தான். இந்த பத்து லட்சம் குடும்பம் உங்களை வாழ்த்துதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஏன் அப்படின்னா இந்த பத்து லட்சம் குடும்பங்கள்லயும் எல்லா குடும்பமுமே ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களால பாதிக்கப்பட்டிருக்கு. டாஸ்மாக்கை திறந்து வச்சிருக்கீங்க, நாங்க வந்தாலே அப்படியே மதுக்கடைகள்லாம் பூட்டிடுவோம், திமுகவினர் நடத்தக்கூடிய அந்த மது ஆலைகள்லாம் மூடிடுவோம் அப்படின்னு சொன்னீங்க. நடக்கல. இங்கிட்ட ஆயிரத்தை வாங்கிக்கிட்டு இங்கிட்டு தினம் இரநூறு முந்நூறு டாஸ்மார்க்கில் பிடுங்கிறீங்க, சொத்து வரியை ஏற்றிட்டீங்க, கட்டுக்கடங்காத சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, தினம் எவன் குடும்பத்திலேயாவது பிரச்சனை, சட்டம் ஒழுங்கால கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, தாலி இருக்கிறானுங்க, சங்கிலியா இருக்கிறானுங்க, இப்படி பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் இருக்கும். அப்ப மீதி அஞ்சு லட்சம் குடும்பங்கள் தான் தமிழக முதலமைச்சரை வாழ்த்துதா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஏன் இந்த அஞ்சு லட்சம் குடும்பமும் வாழ்த்தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல திமுகவுக்குள்ள நடக்கக்கூடிய உள்கட்சி பிரச்சனைகள், எனக்கு போஸ்டிங் போடல, கூட்டணி கட்சிக்காரன் எனக்கு கொடுத்த சீட்டை பிடிச்சிட்டான், எனக்கு கட்சியில சீட்டு கொடுத்து ஒருத்தன் சுயேட்சையா நின்று ஜெயிக்க தோக்கடிச்சிட்டான் என்ன, இப்படி உள்கட்சி பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஆயிரத்தெட்டு இருக்கு. தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கு. இல்லை கள்ள சாராயத்துல செத்து போனவன் அவனோட குடும்பம், இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது குடும்பம் இருக்கு. அப்ப மீதி இருக்கிறது ஒரே ஒரு குடும்பம் தான். அந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் உங்களை வாழ்த்தும். அது வேற யார் குடும்பமும் கிடையாது, உங்களோட குடும்பம் தான். அப்ப நீங்க அப்பா யாருக்கு அப்படின்னா உதயநிதிக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் நீங்க அப்பான்னே சொல்லிட முடியாது. உதயநிதியும் செந்தாமரையும் துர்கா ஸ்டாலின் அவர்களும் உங்களை வாழ்த்துவாங்க. இந்த ரெண்டு கோடி குடும்பம்னு நீங்க வாயால வடை சுட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது ஆகச்சிறந்த கேவலம். நமக்கு வந்து பர்சனலாக அவர் மேல பகலாம் கிடையாது. ஆனா இப்ப ரெண்டு கோடி குடும்பத்துக்கு நம்ம கணக்கு சொல்லிட்டோம்ல, தன்னைத்தானே அப்பா அப்படின்னு ஊரில் உள்ளவங்களாம் உங்களை அப்பான்னு கூப்பிடணும், உங்க பையன் மட்டும் தலைவரேன்னு கூப்பிடணும் அப்படின்னா இது என்ன மாதிரியான மனநிலை? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஊரில் உள்ள எல்லா குடும்பமும் உங்களை அப்பான்னு கூப்பிடுறாங்க, ஆனா உங்க புள்ள அப்பான்னு கூப்பிடலையே, தலைவரேன்னு தானே கூப்பிடுது.
நான் என்ன சொல்கிறேன், எல்லாருமே அப்பான்னு கூப்பிடுறாங்க. அது என்ன சொத்து மொத்தம் உங்கள் பிள்ளைக்கு மட்டுமே எழுதி வைக்கிறீங்க? நீ மற்ற பிள்ளைங்களை விட்டுருங்க, திமுகவில் உள்ளவன் அப்பான்னு கூப்பிட்டான்னா அவனுக்கு பதவி வந்துருமா? துணை முதல்வர் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருவீங்களா? காலங்காலமாக இரநூறுவாய்க்கு மேலே ஒரு பத்து காசு இப்போ ஒரு இன்க்ரிமெண்ட் வாங்க முடியாமல் உழைச்சிக்கிட்டு இருக்க உடன்பிறப்புகள் சொல்லுவாங்களா அப்பான்னு? எந்த அடிப்படையில் அப்பான்னு சொல்கிறாங்க? இந்த மாதிரியான முட்டாள்தனமான உருட்டுகள் அப்படிங்கிறது தான் திமுக. அதுக்கு நாம் பெருசாக பதில் சொல்லி நேரத்தை வீணாக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. எது எப்படியோ அப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லையா, அப்பா உடம்பு பார்த்துங்கப்பா, ஆள் வர வர ரொம்ப வீக் ஆகிட்டே இருக்கீங்க. இந்த என்ன என்னதான் இருந்தாலும் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், அப்பான்னு வேற சொல்ல சொல்லிட்டீங்க. உடம்பு பத்திரமா பார்த்துங்க, மக்களுக்காக தூங்காமல் சாப்பிடாம உழைச்சி உடம்பை கெடுத்துக்காதீங்கப்பா, நல்லா உடம்பு பார்த்துங்க.
நடிகை விஜயலட்சுமி சீமான் இந்த விவகாரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சீமான் அவர்களோட விவகாரம் அப்படிங்கிறது வந்து இப்போ சமகால திமுகவோட தோல்விகளை மறைக்கிறதுக்காக திட்டமிட்டு இது பெருசுபடுத்தப்படுது அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா ஒரு சாதாரண ஒரு சம்மன் இஷ்யூ பண்ண விஷயத்தை இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆக்கி ஒரு காவலர் பிஎஸ்எஃப்ல பார்டர்ல இந்த நாட்டுக்காக தன்னோட உயிரை துச்சமாக நினைச்சு வேலை பார்த்த ஒருத்தரை இவ்வளவு அசிங்கப்படுத்தி அவர் மேலே வழக்கு போட்டு அவர் அது உடனே கொண்டு போய் உள்ளே அடைக்கணும்னு என்ன தேவை வந்துச்சு? இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கள்ள சாராய சாவுகள் நடந்திருக்கு. அந்த அதே கண்ணுக்குட்டி இவங்க சார்ஜ் ஷீட்டு போடாமல் ஜாமீனில் வெளியே வந்திருக்கான், மறுபடியும் அவன் தான் சாராயம் காய்ச்சி விற்றுருக்கான். இதை மறைக்கிறதுக்கு தான் சீமான் அவர்கள் விவகாரம் பெருசுபடுத்தப்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி அவரை எதிர்க்க திராணி இல்லாம தான் விஜயலட்சுமி மாதிரியான நபர்களை இவங்க தூண்டி விடுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. இன்னைக்கு விஜயலட்சுமிக்கு இருக்கக்கூடிய துணிச்சல் தொண்ணூறுகளில் ஒரு செய்தி வாசிப்பாளருக்கு இருந்திருந்தா உண்மையிலேயே இன்னைக்கு தமிழ்நாடு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு மேலே அதை பேச வேண்டாம். இன்னைக்கு பிறந்த நாள் வேற, நம்ம எதுக்கு பெருசாக வாயை கிட்டிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிடலாம் அப்படின்னு தான் நினைக்கிறோம். வீரப்பன் அவர்களோட மகள் கூட நேற்று அவரை காவல்துறை காவல் நிலையத்து உள்ள அனுமதிக்கலை, சீமான் அவர்களை பார்க்க அனுமதிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வெதும்பி போய் பேசியிருந்தாங்க. சீமான் அவர்களோட விவகாரம் அப்படிங்கிறது திட்டமிட்டு அரசியல்படுத்தப்படுது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் மேல கூட இதே மாதிரி கோவையை சேர்ந்த ஒரு பெண்மணி குற்றச்சாட்டு அப்படிங்கிறத முன் வச்சிருந்தாங்க. சீமான் அவர்களுக்கு ஒரு நியாயம், திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு நியாயமா அப்படிங்கிறத பார்த்தாலே தெரிஞ்சிடும். இது எப்படி சொல்றது, ஒரு பாசிசம் அப்படின்னு இதை சொல்லலாம். ஸ்டாலின் அவர்களுக்கு இப்படியெல்லாம் சம்பவம் நடக்குதா அப்படின்னே தெரியாது. ஏன்னா அவர் ஒரு பொம்மை அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இங்கே காவல்துறையோட ஆட்சி அப்படிங்கிறது நடக்குது. காவல்துறை கொடுக்கக்கூடிய ஒரு கீக்கு தலையாட்டக்கூடிய பொம்மை தான் நமக்கு முதலமைச்சராக வாச்சிருக்கார் அப்படிங்கிறத வருத்தத்தோட பதிவு செஞ்சுக்கிறேன்.
இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி சார். அடுத்த நேர்காணலில் பார்ப்போம்.
நிறைய விஷயங்கள் பேசுவோம். இன்னைக்கு அவரோட பிறந்த நாள் அப்படிங்கிறதால இதோட விட்டுருவோம்.